வணக்கம் மக்களே, welcome to Darshan Shivani YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டிலும் பார்த்து தான் வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, நம்ம இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு போயிட்டுருக்குறோம். என்னடா இது திடுதிப்புன்னு கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு போகிறோன்னு நினைப்பீங்க. ஆமாம், நம்ம இன்றைக்கி திருப்பூரில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்கோம். ஃபங்க்ஷன்னா எங்கள் அப்பாவோட அண்ணா வந்து இறந்துட்டார். அவரோட இறந்து 16 நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி கறி விருந்து வச்சு இது பண்ணுறாங்க. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆமாம் மக்களே, அதனால தான் இன்றைக்கி நாங்கள் திருப்பூர் ஃபேமிலியோடு போயிட்டுருக்கோம். சரி, இன்றைக்கி அதை வந்து ஒரு இதாக எடுத்து போடலாம் அப்படின்னு தான் நான் வீடியோவை எடுத்து போடலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். பாருங்கள் மக்களே, மக்கள் வந்து அப்படியே பார்ப்பாங்கன்னு தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. கோயம்புத்தூர் வந்துட்டு இருந்த பஸ்ஸில் அடுத்தது இப்போ நம்ம இறங்கியாச்சு திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில். பாருங்கள், நம்ம ஒய்ஃபு, பையன், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா. எங்கள் அப்பா முன்னாடி போயிட்டுருக்காரு. அப்புறம் நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நாங்கள் நல்லா பெரிய ஆளாக வர முடியும். முடிஞ்சளவு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் கார். இது கார் பார்க்கிங்கு, டூ வீலர் பார்க்கிங்லாம் நிப்பாட்டுற இடம் திருப்பூரில். பாருங்கள், எத்தனை பெருசு கட்டியிருக்கிறாங்கன்னு பில்டிங்கு பார்த்தீங்களா. அப்புறம் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. உள்ளே நுழையிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா பயங்கரமாக கட்டியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. அதுதான் நம்ம அவங்க மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து வீடியோ போடலான்ட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், திருப்பூர் இப்படி தான் இருக்குது, பார்த்துக்குங்க. திருப்பூர்னா சூப்பர் அப்படின்னு சொல்கிற அளவு சூப்பராக இருக்குது. பாருங்கள், முதலோட இப்போ நல்லா பயங்கரமாக டெவலப் ஆகிருக்குது. பாருங்கள், இதுதான் நுழைவாயில், கலைஞர் நூற்றாண்டுன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதா, தெரிகிறதா? ஓகே. அப்புறம் அந்த நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோடை தாண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு கம்பங்கூழ் கடை இருந்துச்சு. அங்கே கம்பங்கூழ் கடையில் சரி தாகமாக அடிக்குது சொல்லிவிட்டு எங்கள் ஒய்ஃபு மட்டும் கம்பங்கூழ் குடித்தாங்க. நான் குடிக்கலை, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற ரோடு.
பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் வீடியோலாம் எடுத்து முடிச்சிட்டு இருக்கும்போது சரி நம்ம அடுத்தது இங்கே திருப்பூர்லேருந்து செட்டிப்பாளையம் என்ற ஊருக்கு தான் நாங்கள் போகணும். திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பி செட்டிப்பாளையம் என்கின்ற ஊருக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்காக அங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சேராட்டா ஓரமாக நிற்கும். நிறையா சேராட்டா இருக்குது. அந்த சேராட்டாவில் தான் நாங்கள் போகணும். பாருங்கள், எல்லோரும் சேராட்டோவில் ஏறி உட்காந்துட்டு ஜாலியாக போகலான்னு பார்த்தா, என்னடா சொல்கிறீங்க, ஜாலியாக போக முடியாதா? ஏன்னா இது வந்து நிறைய பேர் வருவாங்களாமா, அதனால் கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்துக்கணும். பரவாயில்ல, எங்களுக்கு கொஞ்சம் கூட்டமில்லாத வண்டியாக கிடச்சிது. நாங்கள் ஏறி உட்காந்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம போகலாம் வாங்க.
மூலையில் போய் திரும்ப அங்கே இறங்கிக்கலாம். இதுதான் பக்கம். இது இங்கே இறங்குனா தூரம். மூலையில் போய் திரும்ப. மூலையில் இறங்கி திருப்புறீங்களா? அங்கே இறங்கிறேங்க. சரவணா நகர் உள்ளே போகிறோங்களா? இங்கிருந்து நடக்கிறேன். ஏய்
மக்களே, ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கு தான். பாருங்கள், அங்கே வந்து சும்மா ஒரு அளவாக தான் வந்திருந்தாங்க சொந்தக்காரங்களாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் போட்டிருப்போம் பாருங்கள். அவங்களே சமையல் செஞ்சாங்க. ஆட்டுக்கறி குழம்பு, அப்புறம் கோழிக்கறி வறுவல் செஞ்சு ஒயிட் ரைஸ் செஞ்சுருந்தாங்க. ஆமாம் மக்களே, அந்த சாப்பிட்டு நாங்கள் திருப்தியாக வந்தோம்.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக வந்தோம் மக்களே. ஆமாம் மக்களே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ட்ரெயினில் போகலாம்னு ட்ரெயினுக்காக கிளம்பியாச்சு. ஆமாம் மக்களே, ட்ரெயினுக்காக கிளம்பி ட்ரெயினில் வரும்போது ட்ரெயினில் வரலாம் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் வந்தோம். கூடவே நம்ம சொந்தக்காரங்களும் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு போய் ட்ரெயினில் போகலான்ட்டு வான்னு கூப்பிட்டாங்க. நாங்களும் போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போய் நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, குழந்தைங்க உட்காண்ட்ருந்தோம். பாருங்கள், ஃபோட்டோ பார்த்தா தெரியும். நம்ம சொந்தக்காரங்க கூட உட்காந்துட்டு தான் இருந்தாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது மழை, சரியான மழை. நாங்கள் வரும்போதே பேசஞ்சர் ஆட்டோவில் வரும்போதே சரியான மழை. பாருங்கள், இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்க, எங்கள் அப்பாவோட சொந்தம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, சரியான மழை, வெளுத்து வாங்கிருச்சு, தட்டி எரிஞ்சது மழையெல்லாம். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு போட்டோவில் பார்க்கும்போது மழை வராத மாதிரி தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், மழை வருது தெரியுதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தான் வந்துட்டு இருக்குது. போக போக பார்த்தீங்கன்னா மழை பட்டை இறங்கிருச்சு மக்களே. ஆமாம், வெளுத்து வாங்கிருச்சு மழை. ஆமாம், ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் வர டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெடியாக நின்னோம். பார்த்தா ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயினை ஏறி போக போக மழை வெளுத்து வாங்குச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம ட்ரெயினில் போய் உட்காந்துட்டு ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு நம்ம கோயம்புத்தூர். ஓகே மக்களே, ட்ரெயினில் போனது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் போன அனுபவத்தை எங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.